ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா நாட்டுக்கோழி காட்டு வறுவல் தான். இந்த டிஷ் வந்து டுவெண்ட்டி மினிட்ஸில் ரெடி பண்ணிடலாம். இது செய்யறதுக்கு நாலுலேருந்து அஞ்சு பொருள் மட்டுமே போதுமானது. கடாயை ஹீட் பண்ணி நாலு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாம். இதுக்கு நான் முக்கால் கிலோ நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். இதுக்கு நூறு கிராம் அளவு சின்ன வெங்காயம் சேர்த்திருக்கேன். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கணும். முக்கால் கிலோ நாட்டுக்கோழிக்கு பத்து வரமிளகாயை சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் சுடுதண்ணியில் நல்லா ஊற வச்சுருக்கேன். ஊற வச்ச வரமிளகாயை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது சிக்கனையும் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாயை ஊற வச்ச தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். ஊற்றுனதுக்கப்புறம் தேவையான அளவு சிக்கன் வேகிற அளவுக்கு தண்ணி விட்டு மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் சிக்கன் நல்லா வேக வச்சுக்கலாம். டிஷ்க்கு வந்து கருவேப்பிலை வந்து ஆப்ஷனல் தான். இடையில இடையில சிக்கன் நல்லா கிளறி விடணும். இந்த மாதிரி வரமிளகாய் நல்லா கிளறி விடணும். ஃபைனலாக சின்ன வெங்காயமும் வரமிளகாயும் நல்லா கரைஞ்சி சிக்கனோட நல்லா ஜெல்லாகி சாப்பிட்றதுக்கு தாறுமாறாக இருக்கும்.